ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் வந்து சந்தைக்கு போயிருந்தோம். நான் வந்து ஒரு சேலஞ்ச் எடுத்துகிட்டு போயிருந்தேன் எங்கள் வீட்டுக்கார்ட்ட. எப்படின்னா, ஒரு ஐநூறுரூவாய்க்குள்ளே இந்த வாரம் சந்தை செலவு வந்து நான் முடிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். அதான் இந்த விலாகில் பார்க்க போகிறீங்க. ஐநூறுரூவாய்க்கு நான் காய்கறி வாங்கினேன்னா இல்லை எவ்வளோ ஆணுச்சு அப்படிங்கிறத போய் மறக்காமல் இந்த வீடியோவில் பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் தக்காளி, வெங்காயம் எல்லா ரேட்டும் பார்த்திங்கன்னா ஜாஸ்தி ஆயிடுச்சு. நமக்கு இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கீரை ஜாஸ்தியாக சாப்பிட வேண்டியதான். ஏன்னா கீரை சாப் கீரை ரேட்டும் கம்மி, ஹெல்த்தியும் பார்த்திங்கன்னா ஜாஸ்தி. அதனால் ஒரு நாலஞ்சு கீரை வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி, இப்போ போய் நீங்கள் வீடியோக்குள்ளே பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ போலாமா? எத்தனை மணிக்கு வந்தா இருக்கும்? நேரமா வரணுமா?
ஆமாடா, இந்நேரம் வரைக்கும் இருந்தா எப்படி?
இந்த இவர் இப்பதான் ஒர்க்கு வேலைக்கு போயிட்டு வந்தாரு.
ஏன் வர்றதே இல்ல சந்தைக்கு? ஏதோ என்னை பெருவழக்கம் பண்ணுவியடா நீ. எத்தனை பேர் கேக்குறாங்க தெரியுங்களா? பழனியில கேக்குறாங்க.
ஆ
நீங்க யூடியூப்ல வர்றீங்க.
சரி விடுங்க, பழனில இருந்து கீரை வாங்கிட்டு போ.
இல்லடா, வந்து ஏதோ எனக்கு பொண்ணுதான் இருக்கு.
ஆ
ஆனா
வெங்காயம் சுக்குடி கீரை தான் வாங்கலாம்னு பார்த்தேன். அதான் பாட்டி வாங்கிட்டு வர
பருப்பு கறி எடுத்துக்கிட்டு
ஆ
பருப்பு கறி எடுத்து பொன்னாங்கண்ணி இருக்கு.
இருபது ரூபாயா? இதுதான் புளிச்ச பாவக்காய்
ம்.
ரெண்டு எடுத்துக்கிறேன்.
ம்.
பாவக்காய் குழம்பு வச்சிட வேண்டியதான்.
ஆ.
பாவக்காய் வெண்டைக்காய் வேண்டாமா? மற்றதெல்லாம்
ஆ.
கொத்தவரங்காய், இது கொத்தவரங்காய்
எத்தனை எடுத்துருக்குற?
மூணு உன் கையில தான் கூட இருக்கு. மூணு கூட எடுத்திருக்கேன். இதை எடுக்கலாமா வேணாமா
எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க.
தம்பி? நாலு கூட தம்பி.
நாலில் ஒன்று முப்பதா?
ஆஹா, அதை எடுக்கல. வெண்டைக்காய் எடுக்கலதா?
எண்பது.
வெண்டைக்காய் ஒரு கிலோ வந்திருக்குமாண்ணா? சின்னது ஒரு கிலோ கொடுத்துருங்க. எங்க
வேண்டாப்பா.
ரெண்டு எடுத்துட்டாங்க.
ம்.
அது ரெண்டு ஒரு கவர்ல போட்டு தரீங்களா?
அதெல்லாம் தாண்டாத போட்டு பத்து ரூபா.
இல்ல, அவங்க நாலு காய் எடுத்து சொன்னாங்க. மூணு காய் எடுத்தோம்னா திருவுறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும், பெருசு பெருசா.
கொஞ்சம் மூடி பெருசா இருக்கு.
ஆஹ் இல்லைன்னா குட்டி குட்டியா நம்ம டெய்லி திருவிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதுனா ஒரு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் திருவி வச்சுக்கலாம். இந்த மூணு காய் எடுத்துக்கிறேன். இந்தாங்க. யார்கிட்ட கொடுக்குறது? இந்தாங்க. இது எவ்வளோ? நம்ம ரம்புட்டான் ரம்புட்டான் எவ்வளோ? நூறா?
இங்க.
மந்திரிச்சு விட்டுருவோம் மணத்தக்காளி கீரையிலே. நீங்க ஏன்னா சிரிக்கிறீங்க? இந்தாங்க. ஐயோ அம்மா, இது என்ன கருவாடுனா? ஏன் அந்த மாதிரி தட்டி வச்சிருக்கீங்க? அதெல்லாம் நூறு முப்பது ரூபா தான் சொல்றீங்க, இது மட்டும் ஜாஸ்தி ஆயிரும்.
ம்.
அதெல்லாம் நான் இது மாவு புளிக்கட்டும்.
ம்.
சரி ஓகே. ஆ என்னம்மா?
ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டு.
இல்லை புளிக்கட்டும், ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தையிலேருந்து வந்தாச்சு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீரை வாங்கிட்டு வந்திருக்கோம், மணத்தக்காளி கீரை. எங் எங்கள் ஊரில் இது வந்து மணத்தக்காளி கீரை, இந்த ஊரில் இது பேர் சுக்குட்டி கீரை.
சுக்குட்டு கீரையா?
அப்புறம் நாங்கள் ரெகுலராக ஒரு கீரை கடையில் வாங்குவோம்ல ஒரு அப்பா அம்மாட்ட, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது ஃப்ரீயாக கொடுத்தாங்க. புதினா அவங்க மனசார கொடுத்தாங்க. அப்புறமா கொ- கொத்தமல்லி வாங்கினோம். எங்கள் ஆயா எல்லா குழம்பும் கொத்தமல்லி அள்ளி அள்ளி தூவுறாங்க, அதனால கொத்தமல்லி பத்த மாட்டேங்குது. இது என்ன கீரைமா?
இது த இது தண்டுக்கீரை.
சிகப்பு கலர்ல இருக்குது.
ம், சிவப்பு தண்டுக்கீரை நல்லா ரத்தம் விடும்.
அப்புறம் பாலக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கத்தை வந்து வாங்கியிருக்கேன்.
ம்.
கீரை நிறைய வாங்கியாச்சு.
கீரை வாங்கி நான் டெய்லி ஒரு பொரியல் பண்ணிடுறேன்.
ம்
நல்லா எவ்வளோ நேரம் அது பொறுக்கி வச்சிடறேன்.
இப்போ நைட்டே பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே நாங்கள் பிச்சு வச்சுட்டு தான் படுக்கணும். ஏன்னா நம்ம இப்படியே வச்சோம்னா காலையிலுக்கு எல்லாமே பழுத்து போயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை.
ம்.
புளிச்சக்கீரை வந்து வாங்கணும். இது வந்து சின்ன வெங்காயம் போட்டு வெறும் வரமிளகா, அப்புறம் என்னம்மா போடுவோம்,
ம். இது வெந்தயம்.
வெந்தயம், இதை மட்டும் போட்டு கடைஞ்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்த்தியா, இதுதான் புளிச்சக்கீரை. அன்னைக்கு கொடுத்தது புளிச்சக்கீரை இல்லை அது.
ஆ அம்மா அது புளிச்சக்கீரை தான். இது வந்து நம்ம காட்டில் முளைக்கிறதுல அந்த கீரை. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் புளிச்சக்கீரைன்னு நினைக்கிறேன். அந்த கீரையே வேற மாதிரி ஒரு டைப்ல இருந்துச்சு.
ம்.
இது வந்து எவ்வளோ எவ்வளோ தெரியுமா? முப்பது ரூபா கத்தை.
பா,
அதுவும் முப்பது ரூபா.
இது முப்பது ரூபானா கூட பரவாயில்ல, எவ்வளோ கீரை இருக்குது.
அது இன்னொரு விஷயம் என்னன்னா, சந்தையில இன்னும் லேட்டாக லேட்டாக எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க இல்லைங்க.
ஆமாம்.
ம்.
கீரைலாம் பார்த்தீங்கன்னா அப்படி பளபளன்னு வச்சுருக்காங்க. நாங்கள் மணத்தக்காளி கீரை வந்து எல் நாங்கள் எப்பயும் வாங்குற தாத்தா அந்த கடையில் வாங்கல, வெளியில கருவாடு வாங்கலாம்னு சொல்லி போனோமா. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் வச்சுருந்தாங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தூரத்துல இருந்து பார்க்குறப்ப எல்லாம் அப்படியே வந்து என்ன வாங்கு வாங்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
அது கா கூடையில் வச்சுருந்துட்டு சாக்கில் வச்சுட்டு சாயந்தரம் போகும்போது விற்றுருவாங்க.
ஆ.
ஃபஸ்ட்டு பழைய கீரையை விற்றுருவாங்க ஃபஸ்ட்டு.
ஆ,
பழசாக இருக்கிறது.
பழசுனா ரொம்ப பழசுல வைக்க மாட்டாங்க, கொஞ்சம் வாடினது தான், அவ்வளோதான்.
ஆ, வாடினதை முதல்ல விற்றுட்டு அப்புறமா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது விற்பாங்க.
முருங்கை முருங்கைக்காய் வாங்கினேன், முருங்கைக்கீரைன்னு வந்து. அப்புறம் பூசணிக்காய் சபி. ஏன் ஏய் இது இனிப்பா இருக்கும். ஏன்
இப்போ இருக்கு தூக்கம் தள்ளுது.
இனிப்பா இருக்கும். அன்னைக்கு சூப்பரா இருந்துச்சுன்னா சும்மா சொன்னியா? அப்ப
எப்ப சொன்ன?
அப்போ உனக்கு பூசணிக்காய்னா என்னன்னு தெரியல. வணக்கி வச்சதுக்கு அப்புறம் ஆமா இந்த காய் நல்லா இருக்குமான்னு சொல்லுவேன். தே ஒரு காய் இனிப்பா இருந்துச்சுன்னு சொன்னல, அதுதான் அது.
இனிப்பாக இருந்துச்சுல அன்றைக்கி ஒரு காய் சாப்பிட்டோம்ல.
அப்புறம் தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல கோயம்புத்தூர்ல மூணு காய் நூறுரூவா. உங்க ஊர்ல எவ்வளோன்னு சொல்லுங்க.
ஒரு காய் முப்பது ரூபா.
ம். அப்புறம் கீரை கொட்டிடலாமாம்மா?
ஆ, கொட்டு கொட்டு.
கீரைங்கிற காய்கள். இது சோபிக்கு வந்து இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பீட்ரூட் ஜூஸ் வந்து அரைச்சி கொடுத்துட்ருக்கோம்.
ம், ஆமாம் சாமி.
அதனால நம்ம எல்லாம் ஓடுது.
அம்மா, இப்போ நான் மாத்திரையே போடுறது இல்லையே.
மாத்திரைலாம் தேவையில்ல விடு, நல்லாயிருக்கும்.
அவரைக்காய், பீன்ஸு, கொத்தவரங்காய், அப்புறமா பாவக்காய், கோவக்காய், ஏய் எல்லாமே காக்கான்னு வருது. ஆ சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பீட்ரூட்டு, கத்திரிக்காய்,
ம்
கரு கருவாடு.
அவ்வளோதானாங்க.
ம்.
ஆ எங்க இது இது வந்து கருவாடு நீ சொன்னலம்மா அந்த குட்டி கருவாடு, அது வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கருவாடு. ஆ,
குட்டி கருவாடும் அப்புறம் அந்த கறி கருவாடுமே வாங்கிட்டு வந்திருக்கேன்.
குடி குட்டி கருவாடு பிள்ளைங்களுக்கு டெய்லி வறுத்து தரலாம்.
ஆ ம். நீ கருவாடு என்ன பண்றேன்னா தாராளமா கருவாடு குழம்புல போட்டு எங்களுக்கு கருவாடு குழம்பு கொடு. எங்க ஆயா தூவி தூவி கொத்தமல்லி தூவி போடுற மாதிரி நாலு நாள் போட்டுட்டு நாங்க க- குழம்புல தேடுறோம், எங்கடா இருக்குது கருவாடு.
ஏன்பா
அன்னைக்கு கத்திரிக்காய் குழம்புல கருவாடு போட்டிருக்குன்னா கத்திரிக்காவே தான் இருக்கு, கருவாட்டை காணோம்.
எனக்கு மாதத்துக்கு அஞ்சாறு அஞ்சாறு போயிடும்.
வாசத்துக்கா? நீ சாப்பிட்றதுக்கு போடுமா?
சரி சரி.
அம்மா என்ன முடிஞ்சாலும் வாங்கிட்டு வந்து தரேன், நீ வந்து கவலை எல்லாம் படாத.
இந்தா அந்த கிண்ணி எடு.
அதெல்லாம் நீ அள்ளி போடு, கிள்ளி போடாத.
ம்.
கருவாடுலாம் எல்லாரும் நல்லா சாப்பிடும்.
நான் என்ன பண்ண சாமி, கருவாடு ரசம் வச்சிடணும்.
ஆ. ம்.
கருவாடு ரசமா?
ஆ, ச சளிக்கு நல்லது சாமி.
எனக்குலாம் இப்போ திடீர் திடீர்னு சளி பிடிக்குது.
நல்லா மிளகா சோம்பெல்லாம் ஆட்டி ஊற்றி.
இதெல்லாமே வாங்கியிருந்தோம். டோட்டலாக எவ்வளோ ஆனுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் தக்காளி மறந்துட்டேன். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா கிலோ ஐம்பது ரூபா. ஒரு மா ஐம்பது ரூபா.
ஏ அப்பா, ஐம்பது ரூபாய் போச்சுப்பா.
நீ வந்து அஞ்சு தக்காளி ஆறு தக்காளிலாம் குழம்புக்கு போடக்கூடாது.
சரி சரி சரி, ரெண்டு ரெண்டாக போட்டுக்கலாம்.
ஆ, அதுக்குன்னு போட வேண்டிய குழம்புக்கெல்லாம் போடணும். இந்த தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஐம்பது ரூபா. நான் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தேன்.
ம், இது வந்து சின்ன கருவாடு இருக்குது.
ஆ, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாங்களுக்கு ஃப்ரூட்ஸ் எதுவுமே இல்லை. அதனால ஆப்பிளும் மாதுளம்பழம் என்னங்க ஃப்ரூட் இருக்கு.
அம்மா, ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரேன். நீங்க
அது நல்லா இருக்குது.
அந்த கடை சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பழம் தான் வச்சுருந்தாங்க.
அம்மா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்க.
ஸ்நாக்ஸ் இதுதான் ஸ்நாக்ஸ்.
ஆ அது கொடுங்க, அது கொடுங்க.
அப்புறமா ரம்பூட்டான்.
ரம்புட்டான்.
ம் ரம்பூட்டான் வந்து இது மூணுமே வாங்கிட்டு வந்தேன்.
அது உரிச்சியாக திங்கணும்.
மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் வேற எங்கேயாவது ஃப்ரூட்ஸ் கடையில் தான் போய் வாங்கணும். நாளைக்கு வந்து பாப்பாங்களுக்கு நட்ஸ் எல்லாம் வாங்கணும். வீட்டில் ஸ்நாக்ஸ் முடிஞ்சிருச்சு, நட்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸ்நாக்ஸ்னா என்ன? ஃப்ரூட்ஸ் தான் இனிமேல் உங்களுக்கு ஸ்நாக்ஸ். மின் அதையும் மிஞ்சி போனால் ஆயா உங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. என்ன பார்க்குற? என்ன ஆஸ்பத்திரியில் ஒன்றா போய் படுத்துட்டு ஐம்பதாயிரம் ரூபா செலவு வைப்ப, உனக்கு ஸ்நாக்ஸ்
ஆ அப்போ இது மட்டும் வாங்கி கொடுத்தீங்க.
போனா போதுன்னு வாங்கி கொடுத்தாலும் இனிமே எந்த காலத்துல எதுவுமே உனக்கு கிடைக்காது. அது என்ன பண்றது? மூடியா திருவுறதுக்கு ஓட கோட்டை பிச்சு தரேன்.
வாங்க முடியல.
ஆசா உடைக்கணும் அரு எல்லாட்டினா. இங்கே பாரு சாமி, அங்கே இருக்கிற
வாங்கி கொடுத்து அந்த பிள்ளை சாப்பிட்டு எங்களுக்கு அந்த காசு செலவானா கூட பரவாயில்ல. ஹாஸ்பிட்டலில் வெறும் மாத்திரை மருந்து கொண்டு போய் கொடுத்துட்டு வரோம். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கே மாத்திரை கொடுத்துருந்தாங்க மூவாயிரம் ரூபா அந்த மாத்திரை.
இந்த
அவ வந்து பத்து நாளுக்கு அப்புறம் நீ மாத்திரையே போடல. நீ என்ன பண்றேன்னா பேக்ல மாத்திரை எடுத்து வச்சுக்கோ. ஏங்க வேணாமா?
ஏன்?
மாத்திரை சாமி, சும்மா பிள்ளைங்க மாத்திரை அது பாரு, பீட்ரூட் ஜூஸே கொடுத்தா போதும், ரத்தம் அருமையாக உரிக்கும்.
அது ரத்தம் ஊறுறதுக்கு கொடுத்தாங்கம்மா. ம் பாப்பா
ஏ சாமி, இது
இந்தா ரம்புட்டான் சாப்பிடு.
இந்தா எங்க இருக்குது?
இங்க உனக்கு ஒண்ணு தரட்டா?
ஆ
ஏம்மா இந்தாம்மா.
கீரை ஒன்று ஒன்றுன்னா கொடு பிள்ளைங்கிட்ட.
ஆ முள்ளு பழம் நான் வச்ச பேர்.
அம்மா இனிப்பாவே இல்லை, இனிப்பாவே இல்லை.
ஆ அது அது நீ இப்போ இனிப்பு சாப்பிட்டல, அதனால உனக்கு இனிப்பு தெரியாது. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏ நல்லா இருக்கு சாமி இது. இதெல்லாம் நல்லா சத்து.
எனக்கும் நான் பீக்கிறேன், நான் பீக்கிறேன்
இந்த பிச்சு தரேன் இருமா. இது எவ்வளோ? கால் கிலோ நூறுரூவாயாங்க. எவ்வளோ?
ம்.
ம்
அம்மா, நான் பீக்கிறேன்,
நூறுரூவா.
இனிப்பாக இருக்குது, இனிப்பு இல்லைங்க,
ஆனால் நம்ம அங்கே போயிருந்தா கம்மியாக இருந்திருக்குங்க.
நான் பீக்கட்டுமா?
வேண்டாம் வேணாம், நான் பிச்சு தரேன், நீ சாப்பிடு.
ம் நொங்கு மாதிரியா?
நொங்கு மாதிரி
என்னோடது மட்டும் பிஞ்சிருக்கு, என்னோடது மட்டும் பிஞ்சிருக்கு.
வேஸ்ட் பண்ணக்கூடாது ரித்திகா. உனக்கு செம்மையா பழுத்து இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னா.
அருமையாக இருக்குது பாரு.
சாப்பிட்டு பாரு ரித்திகா, வாய் காமி சாப்பிட்றப்ப. சரியா போச்சுங்க. ஆளுக்கு ஒன்று தானே.
ம் ம் இந்த விதைய என்ன பண்ணுறது?
நல்லா இருக்குமா? விதையெல்லாம் துப்பிடணும். இந்த விதைக்கான எதை அரைச்சி விட்றாத. எங்க எல்லா விதையும் அரைச்சி அரைச்சி பவுடர் பண்ணி வச்சிடறாங்க. இந்தாங்க.
நான் கொடுக்குறேன்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
டோட்டலாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் கடையில் ஒரு முந்நூறுரூவா ஆச்சு. தக்காளிக்கு ஒரு நூறுரூவா, நானூறுரூவா, இப்படி ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிடுச்சு இல்லைங்க?
ம்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிடுச்சு. ஐநூறுரூவாயில வந்து நான் சந்தை செலவு முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு ஐநூறுரூவா வாங்கினேன். ஆனால் அதுக்கப்புறம் எதுவுமே நான் வேஸ்ட்டு செலவுலாம் எதுவுமே பண்ணலப்பா. ஆ என்ன பண்ணியிருக்கேன் நாங்கெல்லாம்?
ஃப்ரூட்ஸ் கடையில் அப்புறம் இது காசு ஜாஸ்தி.
அங்கதான் கருவாட்டு கடையில் எவ்வளோ இரநூறுவா ஆச்சு. ஃப்ரூட்ஸ் கடையில் முந்நூறுவா, அதுக்கு ஐநூறுரூவா.
ம்.
அப்புறம் மிச்சம் ஆயிரம் ரூபா வந்து இதுக்கெல்லாம்.
இது பாரு கீரை எப்படி ஆயிடுச்சுன்னு.
அதெல்லாம் வேணாம், நல்லா இல்லாத தூக்கி போட்டுடலாம்.
அது ஏன் சாமி அப்படி ஆயிடுது?
ஏய் நல்லா இருக்குங்க. இல்லை
ம்.
ம் இந்தா இது கருவேப்பிலை பாரு, நல்லா இருக்குது.
கருவேப்பிலை மறந்துட்டேன்
நல்லா இறுக்கி மூடலாம்.
வாங்குறதுக்கு. சோபி, உன்னை எதுக்கு தெரியுமா எழுப்புனேன்? எதுக்குன்னு சொல்ல பார்க்கலாம்.
எனக்கு தெரியும், இதை பிரிக்கிறதுக்கு.
ஏ சூப்பர் ரித்திகா, நீ தான் என் புள்ள.
தூக்கம் வருது, தூக்கம் வருது,
இந்தா இங்கே பாரு கேரட்டு.
ரித்திகா, சோபி, காலையிலுக்கு தயிர் சாதம்
தூக்கம் வருது.
இந்தா.
ஓகேவா?
ஆ ஓகே.
ஆ ஆ
கீரை பிக்க வந்துரும் பாப்பா. ஸ்கூலுக்கு தயிர் சாதம் ஓகேவா? அப்ப கீரை பிச்சு கொடு.
நல்லா இருக்கும்.
எத்தனை கீரை? ஒன்னு, ரெண்டு.
அம்மா, நான் தூக்கம் வருது எனக்கு.
ம்?
மாலை மாலை பிச்சிடலாம்.
நீ தூங்கிட்டு இருந்ததை எழுப்பி விட்டீங்க.
நானும் உன்ன மாதிரி ஸ்கூல் போறப்ப ஆயா வேலை வச்சுச்சுன்னா பாத்ரூம் வருது, தூக்கம் வருது அப்படிலாம் ஏமாத்தின புள்ளதான்.
அம்மா பொறுமையாக தலை நல்லா இருக்குது.
அம்மா, எனக்கு தூக்கம் வரல, தூக்கம் அம்மா,
அதே கதையை நீ என்கிட்ட சொல்லாத. சொல்லுங்க, ஆளு கொஞ்சம் வேலை செய்யலாம்.
போட்டு விடு.
எனக்கு தூக்கம் வருது.
நான் பொறிக்கலாம் முடி.
அது எப்படிதான் இந்த அப்பாங்க மட்டும் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. நான் என்ன சொன்னாலும் அது சரின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சரி, அது
ஏன் அந்த பிள்ளை இப்படி இப்படி பண்ணுது?
பழிச்சு காட்டுறாங்க அக்கா.
பத்து மணிக்கு மேலே.
சரி ஓகே, நம்ம இப்போ இதில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணுறோம்.
ஆ கொண்டாந்து காய் போட்டுடலாம்.
அதுதான் நம்மளோட முதல் வேலை.
இந்தா இது
நான் காலையில் இந்த விளாக் போட்ட ட்ரெஸ்ஸு தான் இந்த விளாக்லேயும் போடுறேன்.
எப்போ நான்
ஏன்னா ஒரு நாள் எனக்கு எத்தனை வேலைன்னு மட்டும் பாருங்க.
அங்கிள்ஸ், இந்த வீடியோ நல்லா பாருங்க. ஒரு நாள் அம்மா மாதிரி இந்த வேலையை செஞ்சு பாருங்க, அப்ப தெரியும் அம்மாவோட பிரச்சனை.
என்ன வேலை?
எடுத்து வைக்கணும், பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும், எடுத்து காய போடணும், எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள வைக்கணும், சமைக்கணும்.
ஆ என்ன எடுத்து வைக்கணும்? ஆ என்ன என்ன காய் போடுறது இதில்?
என் கஷ்டத்தை புரிஞ்ச பிள்ளை. அம்மா, எல்லாம் எடுத்து வைக்கலாம்.
அதுதான் வேலைக்காரங்க வச்சிருங்க.
அப்படி சொல்ல தப்பு.
இங்கே பாரு, எலுமிச்சை பழம் பாரு, நல்லா பழுக்குது பாரு.
ம்
அப்படி
எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஏம்மா
என்ன உங்களுக்கு எதுவுமே பிடிக்காதுங்கிறீங்க?
எனக்கு காலிஃப்ளவர் சில்லி பிடிக்கவே பிடிக்காது.
அது வாங்கிட்டு வந்தால் கூட திங்கிட்டு அவங்க.
எனக்கு சில்லி சிக்கன் தான் பிடிக்கும்.
சில்லி சிக்கன் வாங்கி தருவாங்க. ரெண்டு மாசத்துக்கு சில்லி புள்ளி எதை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோ. ஆமா, என்னம்மா நான் உனக்கு தனியா வாங்கி தரேன்.
அப்ப எனக்கு ரொட்டி.
ஆ ரித்திகா, இங்க வா, இங்க வா.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒன்று காமிக்கணும். ஆ
இந்த சின்ன வெங்காயத்துல பொறிக்க போய் அக்கா நீ ரொம்ப நேரம் ஏமாத்திட்டு இருக்க. நானும் பார்த்துட்டு இருப்பேன்.
சாமியே அந்த கத்தி எடு ஒன்று.
ம்
டக்குன்னு அதை போட்டு அந்த கொட்டை மாதிரி சாதகான சாப்பிட்றத தூக்கி போட்டு பேஸ்கெட்ல.
சாப்பிடக்கூடாது அப்போ.
ஆமா, கொட்டையெல்லாம் சாப்பிடக்கூடாது.
நான் கடிக்க கடிச்சிட்டு இருக்கேன்.
அந்த பழத்தை மட்டும் உறிஞ்சி சாப்பிட்டு
நான் கடிச்சிட்டு இருக்கேன்.
கொட்டையை சாப்பிட பேஸ்கெட்ல போட்டுரு. அம்மா இதுக்கெல்லாம் கவர்மா?
இந்தா அதெல்லாம் அதில் கட்டிக்கலாம்.
எங்க ஆயா வந்து கவர் தேவை தேவைன்னு சொன்னதெல்லாம் நான் இந்த மாதிரி காய் வாங்கிட்டு வரப்பதான் எனக்கே தெரியும்.
ஆமாம் சாமி.
இது இல்லையா கோவக்காய் அதில் போட்டு.
ம்
அம்மா பாக்ஸ் இருக்குல்ல?
இரு இரு, எடுத்துக்கலாம்.
சோ பிரீத்திகா பாக்ஸ் எடுத்தவங்க.
மண் இது மண்ணான மண்.
ஆ அது அப்படிதாம்மா இருக்கலாம், அலசி வச்சுக்கல விடுமா.
இந்தா எப்படி அலசு பாரு.
வேணாம். அந்த கூடை எடு சோபி. வெங்காயத்தை இப்படி பரப்பி விடு சோபிமா.
அக்காவுக்கு எடுத்து எடுத்து கொடு.
ஆ
அக்காவுக்கு எடுத்து எடுத்து கொடு.
நான் எடுத்து கொடுக்குறேன்.
இங்க பாரு, இந்த மாதிரி பிள்ளைங்களை நான் பெத்துட்டு என்னம்மா பண்ற?
என்ன ஒரு ஒரு வெங்காயமாவா?
அதான் பாருமா, ஒவ்வொரு வெங்காயமா எடுத்து.
ரெண்டு. கொஞ்ச நேரத்துக்கு என்கிட்ட இப்போ கேட்கக்கூடாது, ஏன்னா பெரிய கை கொடுத்தேன். நான் தேட போறேன்.
இது சாமி இது இது அப்புறம் அப்படியே நிறையா இருக்குது.
எது ம் அம்மா நீ இது நீ கூட எடு, நான் அந்த காயில எடுத்து வச்சிரு. அதுக்கப்புறம் நம்ம காயெல்லாம் இது பண்ணுறது ஈஸியாக இருக்கும். நீ அது திறந்து அதை எட. நாங்கள் வந்து மாவு ஆட்டி வச்சோம், என்னன்னு தெரியல புளிக்கவே இல்லை.
அதான் போ.
அது இல்லாமல் மழை வரனால கிளைமேட் ஜில்லுன்னு இருக்கிறதுனால அப்படியா என்னன்னு தெரியல. கரெக்டாக தான் எப்பயுமே நாலு படிக்கு ஒரு படி வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து போடுவோம். அம்மா பாக்ஸ் எடுமா.
ஆ இந்தா
இம்மா பாக்ஸ் எங்கே இருக்கு? இருக்கு இருக்கு. சரி சரி சரி.
அது அப்புறம் அங்கே இருக்குது.
ம்
இந்தா அந்த கத்திரிக்காய் வேறு கொடுக்குது, போட்டுடலாம்.
ஆ அதெல்லாம் நான் போட்டு வைக்கிறது. இதில் போட்டது மிச்சம் அங்கே போட்டு வச்சுக்கலாம். கத்திரிக்காய் நாளைக்கு வந்து நாளைக்கு என்ன குழம்பு தெரியுமா?
ஆ ம்
பாவக்கா.
பாவக்காய் ஜூஸ் காலைல. பாவக்காய் ஜூஸ் சொல்லி ஆயா கேரட்டு பீட்ரூட்டு இது என்ன கருவேப்பிலை மூணையும் போட்டு ஒரு ஜூஸ் பாப்பாங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும்.
ஆ
ப்ளீஸ் ஆனால் என்னை காப்பாத்துங்க.
ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணிடுமா
சாமி எல்லாம் கண்ணு நல்லா இருக்கு சாமி.
பாப்பா? ஒரு ஹெல்த்தியாக ஃபுட்டு செஞ்சு கொடுக்க ஆள் இருக்கிறப்ப அதை சாப்பிட்டு நம்ம வந்து அனுபவிச்சுக்கணும்.
இங்கே பாரு ராஜு,
ஏங்க
ஆ.
நெசமாக ராஜு, இப்போ நான் நான் கருவேப்பிலை குடிச்சிக்கிட்டே இருந்தேன்ல, அது விடாத இப்போ குடிச்சிக்கிட்டே இருக்கோம்.
ம், ம்.
கண்ணு எனக்கு ரொம்ப மங்கலாக இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல நல்லா இருக்குது.
ம்.
அதை நான் டெய்லியும் குடிச்சிருவேன்.
ம்.
சோறு ஆக்க வரும்போது அது குடிச்சிருவேன் முன்ன.
நான் இவங்களுக்கும் போட்டு கொடுமா. ரித்திகாலாம் குடிக்கலாம் சொல்ல பட்டையை கிளப்பி விட்டுறேன். அடி பிக்கிற பிடி பிக்கில ரித்திகா வந்து இது பண்ணிடும்.
ஏ
ரித்திகாவெல்லாம் நான் அடிப்பேன், ரித்திகா சோபிகாலாம் அடிப்பேன். தேவைக்கு அடிப்பேன், தேவையில்லாம அடிக்க மாட்டேன். நம்ம சொல்லி கேட்கல அப்படின்னா ஒன்று பட்டுன்னு ஒன்று போட்டால் மட்டும் தான் ரெண்டு பேரும் ஆமாம் சரிம்மா அப்படிம்பாங்க.
அந்த இது வாங்கிட்டு வந்தியா சாமி? அந்த திராட்சை பழம் வாங்கிட்டு வந்தியா?
ஆ இப்போ எங்க ஆஹா தராச்சு என்னது
திராட்சை பழம் அதான் அந்த கருப்பு திராட்சை.
அங்கே போகலுமா? நான் இங்கே பக்கத்தில் இருக்கிற சந்தைக்கு போனேன்.
ஆ
நாளைக்கு போயிட்டு இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வெட்டுறேன்.
சரி சரி. அது பிள்ளைங்களுக்கு
இப்போது எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசாக இருக்கிறப்ப அடிச்சாங்க. அப்போ அந்த பழியெல்லாம் நான் யாருக்கிட்ட வாங்க முடியும்? இவங்ககிட்ட தான் வாங்க முடியும். எங்கள் அம்மாட்ட அடிச்சு நான் எங்கள் அம்மாட்ட வாங்கினீங்கன்னா உங்ககிட்ட நிறைவேற்றிடுவேன். எங்கள் அம்மா என்னை அடிச்சு அந்த தோ அந்த கரண்டி யார்கிட்ட இருக்கு? சுருத்திக்கிட்டு இருக்கா ஒரு கரண்டி, ஜல்லி கரண்டி அப்படியே வளைஞ்சு அடிச்சு வளைஞ்சா போச்சு.
ம்
அந்த மாதிரி உனக்கு ஏதாவது அடையாளமா நான் வச்சிருக்கேனா? இப்போ வரைக்கும் நான் சொல்லி காமிக்கிறது ஒரு கரண்டி எனக்குன்னு உனக்கு இருக்கு. உன்கிட்ட என்ன இருக்கு?
என்கிட்ட ஒன்று வேணாம், எதுவுமே வேணாம்.
அந்த மாதிரி உனக்கு எந்த ஒரு கரண்டி புதுசு வாங்கிட்டு வந்து தரேன். உனக்கு எந்த கரண்டி வேணும்னு சொல்லு.
ம்.
நான் போட்டு உடச்சிட்றேன், அது சரியா போயிடும்.
அம்மா, அப்படி நான் பெருசாயிட்டேன்னா நான் போட்டு அடிப்பேன்.
ஆ யார் என்னையா?
இல்ல, குச்சி பாப்பா.
இந்த பிள்ளைய பாருங்க, இந்த பிள்ளையோட பிள்ளைக்கு போயிருச்சு. வாயாடி முதல்ல படி. குட்டி பாப்பா ஓடிப்பேன்
நான் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இந்தா.
அப்படிலாம் இல்ல, பாசமா
பாய் பாய்.
ஏய், இன்னும் இருக்கு, இரு.
இருக்கணும்.
அவ்வளோ முடிஞ்சு போச்சு, போ.
ஏய், இரு. இரு, நான் வரேன்.